ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது IPL தொடரின் லீக் போட்டியில் வெறும் 14 வயது நிரம்பிய vaibhav suryavanshi அப்படின்ற வீரர் தற்போது குஜராத் அணிக்கு எதிராக அவங்க ஆடிய ஆட்டம் தான் தற்போது உலக cricket ரசிகர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது IPL தொடரில் வலுவாக இருக்கக்கூடிய குஜராத் அணிக்கு எதிராக அவங்க விளையாடிய இன்னிங்ஸை பார்த்து தற்போது அந்த அணி பயிற்சியாளரான ராகுல் DRAVID வீல் சேரில் இருந்து எழுந்து செய்த செயல் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். IPL தொடரின் 47வது லீக் போட்டியில் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் மோதினாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ண குஜராத் அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக சாய் சுதர்சன், சுப்மன் கில் களமிறங்கினாங்க. சாய் சுதர்சன் 39 ரன்களும் சுப்மன் கில் 84 ரன்களும் எடுத்தாங்க. ஜோஸ் பட்லர் அதிரடியாக விளையாடி 26 பந்துகளில் 50 ரன்களை குவிக்க 20 ஓவர் முடிவுக்கு 4 விக்கெட் இழப்பிற்கு 209 அப்படின்ற ரன்னை குவிச்சாங்க குஜராத். 210 அப்படின்ற ஒரு மெகா டார்கெட்டை நோக்கி களமிறங்கின ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி துவக்க ஆட்டக்காரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வைபவ் சூரியவம்சியும் முதல் பந்தில் இருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. இதில் வெறும் 14 வயது நிரம்பிய vaibhav suryavanshi அவர்கள் பார்த்தீங்கன்னா நாலாபுரமும் பந்தை சிதற விட்டாங்க. இவங்க வெறும் 38 பந்துகளில் 7 பவுண்டரி 11 சிக்ஸர்களோடு 101 ரன்களை குவிச்சு ஆட்டமிழந்தாங்க. இவருடைய இந்த இன்னிங்ஸை பார்த்து தற்போது ஒட்டுமொத்த cricket உலகமே மிரண்டு போயிருக்கு. IPL தொடரில் மிக குறைவான வயதில் டெபியூட் பண்ண ஒரு வீரர் அப்படின்ற சாதனை படைத்த இவங்க தன் அறிமுகமான சில போட்டிகள்லேயே தற்போது பார்த்தீங்கன்னா மிரட்டலான சதத்தை விளாசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது ஒட்டுமொத்த IPL வரலாற்றிலே மிக அதிவேகமாக அடிக்கப்பட்ட சதம் அப்படின்ற ஒரு சாதனையும் இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க வெறும் 35 பந்துகளில் சதம் விளாசியிருக்காங்க. இதற்கு முன்பாக யூனிவர்சல் பாஸ் கிறிஸ் கெயில் 30 பந்துகளில் மட்டுமே அவங்க சதம் விளாசினது தற்போது வரைக்கும் சாதனையாக இருக்குது. தற்போது vaibhav suryavanshi அவர்கள் சிக்ஸர் விளாசி சதம் விளாசின உடனே அந்த அணி தலைமை பயிற்சியாளர் ராகுல் DRAVID பார்த்தீங்கன்னா வீல் சேரில் அமர்ந்திருந்தாங்க. இவருடைய இன்னிங்ஸை பார்த்து சதம் விளாசியதை பார்த்த உடனே இவங்க உற்சாகத்தில் வீல் சேரில் இருந்து எழுந்து அவங்க தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி துள்ளி குதித்தது தற்போது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. தற்போது காயத்தினால் அவதியுற்றிருந்த இவங்க இவருடைய இன்னிங்ஸை பார்த்த உடனே உற்சாகத்தில் எழுந்து தற்போது பார்த்தீங்கன்னா அவரை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் விக்கெட்டை இழந்து வெளியேறும்போது ஒட்டுமொத்த குஜராத் வீரர்களுமே ஓடி வந்து இவருக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் டக் அவுட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வீரர்கள் மற்றும் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் அனைவருமே இவருக்கு வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. இவர் தற்போது இந்த 210 அப்படின்ற டார்கெட்டை நோக்கி விளையாடும் போது ஒரு மெகா டார்கெட்டில் இவங்க விளாசின இந்த ஒரு சதம் தற்போது போட்டியை ஒருதலைபட்சமாக மாற்றிருச்சு. ரொம்ப ஈஸியாக தற்போது RR இந்த போட்டியில் வெற்றி பெறாங்க. அது மட்டும் இல்லாது இந்த போட்டியில் RR தோல்வியை தழுவியிருந்தாங்க அப்படின்னா IPL தொடரில் இருந்து வெளியேறக்கூடிய முதல் அணி அப்படின்ற ஒரு பேர் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதில் இருந்து காப்பாற்றி ஒரு மிரட்டலான இன்னிங்ஸை விளையாடி தற்போது அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் திருப்பியிருக்காங்க இந்த 14 வயது நிரம்பிய சிறுவன். 7 பவுண்டரி 11 சிக்ஸர்களோடு இவங்க விளையாடிய இந்த ஒரு இன்னிங்ஸ் தற்போது IPL வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இன்னிங்ஸாகவும் தற்போது பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
குஜராத் அணியில் தலை சிறந்த பந்து வீச்சாளர்கள் நிறைய பேர் இருந்துமே இவருடைய ரன் வேகத்தை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.